Oh no.
போ போ, எந்திரிச்சு போ, சொல் போடா, எந்திரிச்சு போடா. அடி சொல்லிட்டு அடி சொல்லிட்டு அடி அடி, தள்ளி விடு தள்ளி விடு, கீழே தள்ளி விடு. லாத்தில் அடி லாத்தில் அடி, காலில் அடி. போய் போய் அதை எடு, அதை எடுத்துக்காம என்ன பண்ணுறது? போ போ போ, எட்டி ஓத ஓத, போ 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 போ.
அப்பா போவு போவு அப்பா போவு.
அப்பா வா வா, அப்பா வா.
அப்பா பா.
இப்போ மட்டும் வான்றான் பாரு, இப்போ மட்டும் வான்றான் பாரு. ஏ நீ தான் அடிச்சு துரத்தி விட்டிய? ஆ நீ தான் அடிச்சு துரத்தி விட்டிய, அப்புறம் என்ன? இதை வந்து குடி. ஆ அதை குடி பாபி, நீ அதை எடுத்து குடி பாபி, குடி குடி, அப்படியே சும்மா வாயில வச்சு காமி. குடி பாபி, குடி பாபி. எக்ஸ்சேஞ்ச் பண்ண வர்றான். அப்பா சாப்பிடா, இப்போ மட்டும் சாப்பிடா.
யாரு?
அது
ஏ ஏ
சொன்ட்டோம்.
ம்
ஜூஸ் இருக்க உள்ள குடி குடிப்பியா? ஐயோ அம்மா இப்போ பாசம் வந்துருச்சு. எவ்வளோ நேரம் கொடுத்தா அப்போவே குடிச்சிடணும் கொடுத்ததுமே. ஆ குடி, நீ குடி. அம்மாக்கு, ஆ அம்மாக்கு சொல்லிட்டா, அம்மாக்கு கொண்டா சொல்லிட்டு கொண்டா சொல். என்னடா உள்ள ஒன்றுமே இல்லை, உள்ள ஒன்றுமே இல்லை. வருதா?
குடிச்சிட்டு பாதி பண்ணிட்டு. ம்.
அதை எடுக்கவா? தண்ணி இருக்குதா?
உடச்சிட்டு.
அதை எடுக்கணுமா?
ம்.